ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா கார்த்திகேயன் டீ கடைக்கு பக்கத்தில் இருக்குது. ஆர்கே ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் ஃபஸ்ட் ஃப்ளோரில். இப்போ ஒரு 2 மந்த்ஸ் முன்னாடி தான் ஷிஃப்ட் பண்ணேன். என்னோட ஃபீல்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரல் அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஹெல்த், அதாவது நியூ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த ஏழு தான் மெயின். ஏழு சாப்டர் எட்டில் வந்து இன்சூரன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த நியூ இந்தியாவை பார்த்தீங்கன்னா நியூ மும்பையில் 1919இல் ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் நம்பர் ஒன்னாக போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட். ஓ, என்னோட நம்பர் பார்த்தீங்கன்னா two wheeler, car, bus, lorry, auto, bus, building, ship, இந்த மாதிரி எந்த விதமான போக்குவரத்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ, சைக்கிளை தவிர மற்ற எல்லாத்துக்கும் பாலிசி போட்டு கொடுத்துட்ருக்கேன். நியூ இந்தியா பார்த்தீங்கன்னா 33 ஹெட்டிங்கில் பாலிசி கொடுத்துட்ருக்கோம். ஒன்றுனா நான் உங்களுக்கு குரூப்பில் மெசேஜ் போடுறேன். Next, next, next. So பேசிக்காக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எல்லாருமே நீங்கள் கார் வாங்கியிருப்பீங்க. இப்போ 2019க்கு அப்புறம் யாரெல்லாம் கார் வாங்குனீங்களோ, ஓன் டேமேஜ் ஒரு வருஷமும் தேர்ட் பார்ட்டி 3 வருஷத்துக்கும் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ யாரும் அதை மென்ஷன் பண்ணிக்க மாட்டீங்க. செகண்ட் இயர் உங்களுக்கு ஷோரூம்லேருந்து ஃபோன் பண்ணியிருந்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஸோ செகண்ட் இயர் நீங்கள் வண்டி போட்டு கம்பல்சரியாக இன்சூரன்ஸ் போட்டாகணும். அதே மாதிரி டூ வீலரில் ஓன் டேமேஜ் ஒரு வருஷத்துக்கும் தேர்ட் பார்ட்டி 5 இயர்ஸ்க்கு போட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து பாலிசியில் செக் பண்ணால் மட்டும்தான் தெரியும். ஸோ அதை செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா எங்கள் நம்பர் மட்டும் அனுப்பிச்சுன்னா நான் செக் பண்ணி சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரீசெண்டாக பெங்களூர், இது ஹைதராபாத்தில் நடந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் தெரியும். அந்த ஆக்சிடென்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா 270 கோடிக்கு தான் இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்க கிளைம் பண்ணது வந்து 4070 கோடிக்கு கிளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ பாலிசியை பொறுத்த வரைக்கும் இன்சூரன்ஸ் போடும்போது வேல்யூ கம்மியாக தான் தெரியும். அந்த ஆக்சிடென்ட் ஆன அப்புறமா தான் அதோட ஃபுல் ஒர்த்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி பெட்ரோல் பங்க்கில் ஃபயர் ஆகுறது, இல்லை கடையில் ஃபயர் ஆகுறது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இன்சூரன்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் மக்கள் வந்து டூ வீலரு இன்சூரன்ஸு இல்லை கார் இன்சூரன்ஸ் மட்டும் தான் ஞாபகம் வச்சுருக்காங்க. இன்றைக்கி ஒரு லேபர் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னா அவங்களுக்குமே பாலிசி இருக்குது. நெக்ஸ்ட். அதே மாதிரி அனிமல்ஸ்க்கு, இது நான் லாஸ்ட் வீக்கே சொன்னேன். யாரெல்லாம் அந்த ஆடு, மாடு, கோழி லோன் வாங்கி நடத்துகிறீங்களோ அவங்களுக்கு வந்து கம்பல்சரியாக பாலிசி போட்டால் மட்டும் தான் லோன் கொடுப்பாங்க. அப்படி பாலிசி இருக்கா இல்லைன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனால காலில் டேக் அடிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட். அதே மாதிரி பில்டிங், ஃபேக்ட்ரிஸ். இப்போ ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்கனாக்கல அதுக்கு ஒர்க்மேன் காம்பன்சேஷன் பேர். இப்போ ரங்காவது வந்து கார் பார்க்கிங் கட்டினாங்க. அதுக்கு வந்து ஒரு 70 மெம்பர்ஸ்க்கு வந்து பாலிசி போட்டு கொடுத்துருக்கேன். அது ஒர்க் நடக்கும்போது ஏதாச்சும் கீழே விழுந்து அடிபட்டுச்சு, இல்லை டெத் ஆனாங்க அப்படின்னாக்கா அந்த பாலிசி கிளைம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட். அடுத்து ஹெல்த் இன்சூரன்ஸ். இது முன்னாடி வரைக்கும் நீங்கள் வந்து உயிரற்ற வாகனங்களுக்கு பார்த்தோம். இப்போ உயிருள்ள நம்மளுக்கு பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்.
இப்போ ஸ்டார் அஷ்யூர்ட் பிளான். இப்போ மணிவெல்லாம் இண்டிவிஜுவலாக இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 5 லட்ச ரூபா பாலிசி போட்டிங்கனாங்களே வெறும் 6,902 ரூபா தான். அவர் இன்கேஸ் அடுத்த வருஷம் மேரேஜ் ஆகுது அப்படின்னா அடிஷனல் ஆட் பண்ணால் அவங்க ஒய்ஃபுக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு ஃப்ரீயாக டெலிவரி பார்த்துக்கலாம். அடுத்தது ஃபேமிலி ஹெல்த் ஆப்டிமா. இதில் வந்து இதே ஃபேமிலியில் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரியவங்க போட்டிங்கனாங்களா 5 லட்சத்துக்கு வந்து 13,755 ரூபா வரைக்கும் தான். இது ஒன் இயர் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஹெல்த் இன்சூரன்ஸில். இது பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயிஸ் ஒரு 10 பேர் ஒர்க் பண்ணுறாங்க, இல்லை ஒரு 15 பேர் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் நேம் மட்டும் நான் ஹைட் பண்ணியிருக்கேன். இது ஒரிஜினலோட records. Personal accident policy 1 crore. இப்போ டெத்து ஆனால், நாங்கள் ஆக்சிடென்ட்டில் டெத் ஆனால் 1 க்ரோர் கிடைக்கும். இல்லை அவங்களுக்கு அடிபட்டுச்சு அப்படின்னா 10 லேக்ஸ் வரைக்கும் அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் போய் கிளைம் எடுத்துக்கலாம். So maximum 1 crore, minimum 30 lakhs. 30 lakhs வந்து 10%, 3 லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் கிளைம் எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம யாருக்கும் இல்லை, நம்ம இளையபாரதி சாருக்கு போட்டு கொடுத்துருக்கேன் ஒரு ஒன் வீக் முன்னாடி. நெக்ஸ்ட். அதே மாதிரி நம்ம ராஜாவச்சலம் சாருக்கு ஸ்டாஃபுக்கு போட்டு கொடுத்தோம் ஒரு 17 பேர்த்துக்கு. அதில் ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி வந்து ஒரு பையன் ஆக்சிடென்ட் ஆகிட்டான். ரெண்டு பாலிசி போட்டு கொடுத்தோம். இதே பர்சனல் ஆக்சிடென்ட் ஒன்று, மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் ஒன்று. பையன் வந்து மாற்றி கொடுத்துருக்கான். பிஏ பாலிசி கொண்டு போய் கொடுத்தான், கிளைம் ரிஜெக்ட் ஆகிடுச்சு. அப்புறம் அவனை ஃபாலோ பண்ணி கேட்டப்புறம் ஆஃபீஸில் ஹாஸ்பிட்டல் மேனேஜர் என்ன பண்ணார், மாற்றி அப்ளை பண்ணிட்டார். அப்புறம் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸை கொடுத்த அப்புறம் 1.7 லேக்ஸ் வந்து கிளைம் கொடுத்துருக்கோம். அவர் ப்ரீமியம் கட்டினது 67,000 ரூபா தான். ஸோ என்னோட special guest manager Dharmapuri cooperative sugar mill, manager Subramania Siva cooperative sugar mill, managing director HR surgical near Pachamuthu school, managing director Hindustan surgical GM theatre back side. Any live testimonials?
ஒரு சின்ன டவுட்டு. இப்போ வந்து காமனா நீங்க 70 பேருக்கு போட்டு கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லுவீங்களா? அது யாருன்னே தெரியாது, காமனா 70 பேருக்கு போட்டுருவீங்களா?
இல்லை, நேம்டு இருக்கு, அன்னேம்டு இருக்கு. இப்போ நேம்னாங்களே நீங்கள் அட்டண்டன்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க.
உங்க நிறுவனத்துல வந்து 10 பேர் 50 பேர் வேலை செஞ்சாங்கன்னா எல்லாருமே நிரந்தரமா வேலை செய்ய மாட்டாங்க. 2 வருஷம் இருப்பாங்க, மூணாவது வருஷம் போயிடுவாங்க. நம்ம எப்படி அவங்களுக்கு இன்சூரன்ஸ் போடுறது?
நீங்கள் அன்னேம்டு போடலாம்.
அன்னேம்டு போடலாம். Thank you.
Health insurance பற்றி சொல்லியிருந்தாரு. அது நான் ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி என்னோட எம்ப்ளாயீஸ்க்கு ஒருத்தருக்கு அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் லாஸ்ட் இயர் நடந்தது. எனக்கு தெரியாது, அவர் வெளியில தான் போய் பண்ணார். ஆனால் அவருக்கு வந்து ரொம்ப எண்ட் லெவல் எம்ப்ளாயீஸ் தான் அவர். ஆனால் 1 லட்ச ரூபாய் கடன் வாங்கி அவர் போய் சர்ஜரி பண்ணார். அதுக்கப்புறம் எல்லா எம்ப்ளாயீஸ்கிட்டும் டாக்குமெண்ட் வாங்கி கம்பல்சரி போட்டு தான் ஆகணும்னு ஒரு ரூல் மாதிரியே வச்சு நான் கம்பல் பண்ணி அவங்ககிட்ட வந்து வாங்கி போட்டு கொடுத்தேன். சார் மூலியமாக தான் போட்டோம். இந்த முறை அதே மாதிரி நடந்துருச்சு. நடந்ததுனால அவருக்கு வந்து சார் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு போய் அட்மிட் ஆகும்போது 1 லேக் ப்ளஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவரால் முடியலன்னு ரொம்ப சிரமப்பட்டது. அந்த தெரியாமல் பேப்பர் கொடுத்ததுனால எனக்கு கிளைம் ஆகலைன்னு சொன்னார். உடனே கூப்பிட்டு சொன்னேன். இவர் பார்த்து சரி பண்ணி அடுத்த நாள் காலையில் அதை சரி பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வெறும் 1200 ரூபாய் ஏதோ கட்டிட்டு அவர் வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டார். அதனால் கம்பல்சரி எல்லாருமே ஹெல்த் இன்சூரன்ஸ் வச்சுக்கிறது it is good. Thank you.
Thank you.